அனைவருக்கும் வணக்கம். உலகிலேயே மிகப்பெரிய மழைக்காடான அமேசான் ஒரு கண்கவர் பயணம். இது வெறும் காடு மட்டுமல்ல, எண்ணற்ற உயிரினங்களின் தாயகம், மனித குலத்தின் நுரையீரல், பல மர்மங்களை உள்ளடக்கிய ஒரு புதிரான உலகம். அமேசான் நதி காடுகளின் வழியாக பாய்கிறது. இந்த 2 மணி நேரத்தில் அமேசானின் பிரமிக்க வைக்கும் பல்லுயிர்களை ஆராய்வோம், அதன் மறைக்கப்பட்ட ரகசியங்களை வெளிப்படுத்துவோம் மற்றும் அதன் பழங்கால புதிர்களை அவிழ்ப்போம். வாருங்கள். அமேசான் பூமியின் பல்லுயிர் பெருக்கத்தின் மையமாகும். இலைகளுக்குள் மறைந்திருக்கும் சிறிய பூச்சிகள் முதல் காட்டின் ராஜாக்களான ஜாக்குவார்கள் வரை ஒவ்வொரு உயிரினமும் இங்கு ஒரு முக்கிய பங்கை வகிக்கிறது. அமேசான் காடுகளில் பதுங்கியிருக்கும் ஜாக்குவார்கள், மரங்களுக்கு இடையில் ஊசலாடும் குரங்குகள் மற்றும் தனித்துவமான பறவைகள் உள்ளன. ANAKONDA அமேசானின் மிகவும் அச்சுறுத்தும் வேட்டையாடிகளில் ஒன்றாகும். இந்த ராட்சத பாம்பு ஆறுகளிலும் சதுப்பு நிலங்களிலும் வாழ்ந்து அதன் இரையை தாக்குவதற்கு சரியான தருணத்திற்காக காத்திருக்கிறது. அனகோண்டாவின் அளவு மற்றும் சக்தி, அதன் வாழ்க்கை முறையை பற்றிய தகவல்கள் இங்கு அடங்கும். அமேசான் காடுகள் பல மில்லியன் ஆண்டுகளாக இருந்து வருகின்றன. ஒரு காலத்தில் ராட்சத டைனோசர்கள் இங்கு சுற்றித் திரிந்திருக்கலாம். அவற்றின் எலும்புக்கூடுகள் அல்லது தடயங்கள் இன்னும் மறைந்திருக்கலாம். டைனோசர் புதை படிவங்கள் மற்றும் புதை வடிவ ஆராய்ச்சியாளர்களின் வேலை பற்றிய விளக்கங்கள் இதில் இடம்பெறும். சிலர் அமேசானின் ஆழமான பகுதிகளில் வேற்றுக்கிரகவாசிகள் தங்கியிருக்கலாம் என்று நம்புகிறார்கள். விவரிக்க முடியாத ஒளிகள், மர்மமான வட்டங்கள் மற்றும் பழங்குடியினரின் கதைகள் இந்த நம்பிக்கைக்கு மேலும் வலு சேர்க்கின்றன. அடையாளம் தெரியாத பறக்கும் பொருள்கள், அதாவது UFO பற்றிய விவாதங்கள், பழங்குடியினரின் கதைகள் மற்றும் வரலாற்று சான்றுகள் இங்கு இருக்கின்றன. அமேசானின் நிலப்பரப்பில் புவியியல் ரீதியாக விளக்க முடியாத பல அதிசயங்கள் உள்ளன. அவற்றில் ஒன்று காட்டின் நடுவே சிதறி கிடக்கும் இந்த ராட்சத பந்து போன்ற உருண்டை பாறைகள். இவை எப்படி உருவாயின என்பது இன்னும் ஒரு புதிராகவே உள்ளது. இந்த பாறைகளின் உருவாக்கம் பற்றிய அறிவியல் கோட்பாடுகள், அவற்றின் முக்கியத்துவம் மற்றும் அவை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்கள் இதில் விவாதிக்கப்படுகின்றன. அமேசான் காடுகள் தற்போது பெரும் அச்சுறுத்தல்களை எதிர்கொள்கின்றன.
காடழிப்பு, சட்டவிரோதமான சுரங்கங்கள் மற்றும் காலநிலை மாற்றம் ஆகியவை அதன் இருப்புக்கு ஆபத்தை விளைவிக்கின்றன. அமேசானை பாதுகாப்பதன் முக்கியத்துவம், அதை நாம் எப்படி பாதுகாக்கலாம் என்பது பற்றிய விழிப்புணர்வு செய்திகள் இங்கு பகிரப்படுகின்றன. அமேசான் வெறும் ஒரு காடு மட்டுமல்ல, அது ஒரு உயிர் வாழும் சுற்றுச்சூழல் அமைப்பு. அதை நாம் பாதுகாக்க வேண்டும். நமது செயல்கள் எதிர்கால தலைமுறையினருக்கு அதன் அழகையும் உயிர் சக்தியையும் உறுதிப்படுத்தும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. அமேசான் உலகின் மிகப்பெரிய பழங்குடி மக்களின் தாயகம். சுமார் 400 வெவ்வேறு பழங்குடி இனங்கள் தங்கள் தனித்துவமான கலாச்சாரங்களுடனும் மொழிகளுடனும் இங்கு வாழ்கின்றனர். இவர்களில் சிலர் வெளிப்புற உலகத்துடன் எந்த தொடர்பும் இல்லாமல் முற்றிலும் பாரம்பரிய முறையில் வாழ்கின்றனர். இந்த மக்கள் காடுகளை தங்கள் கடவுளாகவும் வாழ்வாதாரமாகவும் கருதுகின்றனர். அவர்களின் அன்றாட வாழ்க்கை வேட்டையாடுதல், மீன்பிடித்தல், விவசாயம் மற்றும் மருத்துவ குணங்கள் கொண்ட தாவரங்களை பயன்படுத்துதல் போன்ற பல அம்சங்களை உள்ளடக்கியது. அவர்களின் சடங்குகள், கதைகள் மற்றும் இயற்கை மீதான ஆழ்ந்த ஞானம் அமேசானின் ஆன்மாவை பிரதிபலிக்கிறது. அமேசானின் வளங்களை அவர்களே எவ்வாறு நிலைத்தன்மையுடன் பயன்படுத்துகிறார்கள் என்பதும், நவீன உலகின் அச்சுறுத்தல்களில் இருந்து தங்களை எப்படி பாதுகாக்கிறார்கள் என்பதும் ஒரு முக்கிய பாடமாகும். அமேசான் காடுகளின் அடர்ந்த பசுமைக்குள் பழங்கால நாகரிகங்களின் மறைக்கப்பட்ட நகரங்கள் புதைந்து கிடக்கின்றன. எல் டொரோடோ போன்ற தங்க நகரங்களின் புராண கதைகள் பல காலமாக உலவி வருகின்றன. சமீபத்திய தொழில்நுட்பங்கள் காடுகளின் கீழ் மறைந்திருக்கும் சிக்கலான சாலைகள், விவசாய கட்டமைப்புகள் மற்றும் குடியிருப்பு பகுதிகளை வெளிப்படுத்தியுள்ளன. சியூடாட் பிளங்கா அல்லது வெள்ளை நகரம் போன்ற கண்டுபிடிப்புகள் அமேசானில் ஒரு காலத்தில் செழித்திருந்த பெரிய நாகரிகங்களின் இருப்பை உறுதிப்படுத்துகின்றன. இந்த நகரங்கள் எப்படி மறைந்தன, அவற்றின் மக்கள் எங்கு சென்றார்கள் என்பது இன்னும் ஒரு மர்மமாகவே உள்ளது. இந்த கண்டுபிடிப்புகள் அமேசானின் வரலாற்றை மீண்டும் எழுத தூண்டுகின்றன. அமேசான் உலகின் மிகப்பெரிய மருந்து பெட்டகம். எண்ணற்ற மருத்துவ குணங்கள் கொண்ட தாவரங்கள் இங்கு உள்ளன. புற்றுநோய் முதல் பொதுவான நோய்கள் வரை பல நோய்களுக்கு இங்கு தாவரங்கள் மருந்தாக பயன்படுத்தப்படுகின்றன. ஆய்ஹுவாஸ்கா போன்ற சில தாவரங்கள் அவற்றின் மனோதத்துவ விளைவுகளுக்காகவும் பழங்குடி மக்களின் சடங்குகளில் பயன்படுத்தப்படுகின்றன. இங்குள்ள தாவரங்களில் இருந்துதான் உலகின் பல நவீன மருந்துகளின் மூலப்பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. ஆனால் காடு அழிப்பினால் பல அரிய மற்றும் இன்னும் கண்டுபிடிக்கப்படாத தாவர இனங்கள் அழிந்து வருகின்றன. ஒவ்வொரு தாவரமும் ஒரு தனித்துவமான வேதியியல் அமைப்பை கொண்டுள்ளது. இதில் எதிர்காலத்தில் மனித குலத்திற்கு பெரும் நன்மைகளை தரக்கூடும் என்பதில் மாற்று கருத்து இல்லை.
அமேசான் நதி வெறும் நீரோடை மட்டுமல்ல, அது ஒரு தனித்துவமான சுற்றுச்சூழல் அமைப்பு. இது உலகின் மிகப்பெரிய நதி அமைப்பாகும். இதன் ஆழமான பகுதிகளிலும் அதன் துணை நதிகளிலும் பல அறியப்படாத உயிரினங்கள் வாழ்கின்றன. பிங்க் டால்பின் போன்ற அரிய வகை டால்பின்கள் இங்கு மட்டுமே காணப்படுகின்றன. இந்த நதி காடுகளின் வளமான மண்வளத்திற்கும் காலநிலை கட்டுப்பாட்டுக்கும் முக்கிய காரணமாகும். இதன் துணை நதிகளில் சில நதிகள் தண்ணீருக்கு அடியில் உள்ள காடுகள் என்று அழைக்கப்படும் பகுதிகளை கொண்டுள்ளன. இங்கு சூரிய ஒளி நுழையாததால் தனித்துவமான தாவர மற்றும் விலங்கினங்கள் வாழ்கின்றன. இந்த நதி அமைப்பின் சிக்கலான வலைப்பின்னல் அமேசான் காடுகளின் உயிர் நாடியாகும் என்று சொல்லலாம். அமேசான் காடுகள் இரவில் ஒரு முற்றிலும் மாறுபட்ட உலகமாக மாறுகின்றன. பயோலூமினசென்ட் எனப்படும் ஒளிரும் பூஞ்சைகள், பூச்சிகள் மற்றும் சில மீன் இனங்கள் இரவில் ஒளிர்கின்றன. இந்த இயற்கையான ஒளிக்காட்சி காடுகளுக்கு ஒரு மாயாஜால அழகை அளிக்கிறது. இந்த ஒளிரும் உயிரினங்கள் ஒன்றுடன் ஒன்று தொடர்பு கொள்ளவும் வேட்டையாடவும் தங்களை பாதுகாத்துக் கொள்ளவும் ஒளியை பயன்படுத்துகின்றன என்று சொல்கிறார்கள். இந்த இரவு நேர காட்சிகள் அமேசானின் பல்லுயிர்களின் ஒரு மறைக்கப்பட்ட அம்சமாகும். இருட்டில் வெளிப்படும் இந்த அற்புதங்கள் காடுகளின் ஆழமான மர்மங்களை நமக்கு உணர்த்துகின்றன. இந்த அமேசான் காட்டுக்குள் தான் கொதிக்கும் ஆறு ஒன்று ஓடுகிறது. அதில் தண்ணீரின் வெப்பநிலை என்பது 80 டிகிரி செல்சியஸ் முதல் 100 டிகிரி செல்சியஸ் வரை உள்ளது. இது பொய்யல்ல நண்பர்களே, உண்மை செய்தி. அமேசானில் நமது பயணம் ஒரு முடிவுக்கு வருகிறது. ஆனால் அதன் மர்மங்களும் அதிசயங்களும் இன்னும் நம் நினைவில் இருக்கும். இந்த காடு, அதன் விலங்குகள், அதன் மர்மங்கள் மற்றும் அதன் புவியியல் அதிசயங்கள் அனைத்தும் நாம் வாழும் இந்த உலகத்தின் ஒரு மகத்தான பகுதியை நமக்கு உணர்த்துகின்றன. அமேசானின் பசுமையான இதயத்தை காப்போம், அதன் இயற்கையையும் உயிர் சக்தியையும் பாதுகாப்போம். இந்த அற்புதமான உலகத்தை பற்றிய உங்கள் பயணத்திற்கு நன்றி. அமேசானில் நீங்கள் அடுத்து என்ன கண்டறிய விரும்புகிறீர்கள்? உங்களது கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்கள். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி கலந்த வணக்கத்துடன் வணக்கம். உங்கள் MATHESWARAN.